Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீபம் விலாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க நான் செய்த ஸ்வீட்டை பார்ப்போம். கார்த்திகை தீபத்துக்கு கந்தரப்பம் தான் நான் செய்ய போகிறேன். நேந்திர பழம் பழுத்தது ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அரை முடி தேங்காய் இது மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. கால் கிலோ போல் வெல்லம். இதை மாதிரி ஏலக்காய் நான் பொடிச்சு வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் இதை அரைக்கும் போது ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஒன்றரை அழக்கு பச்சரிசி நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதை எல்லாமே கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிட்டிங்கன்னா பட்டுன்னு பார்த்தீங்கன்னா கந்தரப்பம் செய்திடலாம். இல்லை இதில் கொஞ்சம் கல் இருக்குன்னா நீங்கள் வெல்லத்தை நல்லா கல்லை எடுத்துகிட்டு வடிகட்டிட்டு பாகு மாதிரி எடுத்து ஊற்றிக்கோங்க. இதில் கல் இல்லாததில் நான் அப்படியே அரைச்சிக்கிறேன். இப்போ அரைச்சி எடுத்ததை இதை மாதிரி நெய் ஊற்றிட்டு இந்த குழியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றுறது இல்லை கோல்டு வின்னர் ஊற்றுறது அது உங்களோட சாய்ஸ் தான். தேங்காய் எண்ணெய் போட்டாலும் நல்லாயிருக்கும். தேங்காய் உடைச்ச பிறகு அந்த தண்ணி இருக்குது பாருங்கள், அதை வச்சு நீங்கள் பச்சரிசி இதெல்லாம் போட்டு அரைச்சிங்கன்னா இன்னும் கந்தரப்பம் ருசியாக இருக்கும். இப்போ ரெடி பண்ண இந்த மாவை நல்லா ஃபுல்லாக கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெயில் நீங்கள் இது மாதிரி கரண்டியில் எடுத்து எடுத்து ஊற்றி எண்ணெயிலே வேக வச்சு எடுத்தாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதிகப்படியான எண்ணெய் வேண்டாம். அந்த காரணத்தால் தான் நான் குழி பணியாரத்தில் இதை மாதிரி கல்லில் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எண்ணெய் மாதிரி வடை போட்டு எடுப்போம் பாருங்கள், அது மாதிரி எண்ணெய் நிறைய ஊற்றிட்டோம். ஒரு ஒரு ஸ்பூன் விட்டு எடுத்து திருப்பினீங்கனாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம நெய் போட்டு இந்த மாதிரி குழி பணியார கல்லில் போட்டாலும் உங்களுக்கு அதே டேஸ்ட்டு கிடைக்கும். வெல்லம் போட்டிருக்கோம். அடுத்தபடி பார்த்திங்கன்னா ஏலக்காய், பச்சரிசி, அடுத்தது கொஞ்சமாக நம்ம தேங்காய் துருவி போட்டிருக்கோம். இதுதான் நம்ம அரைச்சி எடுக்கிற பதம். நல்லா நைஸாக எடுத்து போட்டிங்கன்னா சாஃப்டாகிடும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் இதை சிம்லேயே வச்சுட்டிங்கன்னா நல்லா வெளியில் முறுமுறுப்பாக இருக்கும், உள்ளே பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். இந்த கந்தரப்பம் அடிக்கடி பார்த்திங்கன்னா நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு செய்வேன். நேந்திரம் பழம் போட்டிங்கன்னா ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மல் பழம் தான் பார்த்திங்கன்னா சில பேர் போடுவாங்க. முக்கியமாக இதில் நீங்கள் நேந்திரம் பழம் போடுங்க. தேங்காய் உடைச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அதை ஊற்றி அரைங்க. நல்லா அரைமுடி தேங்காய் துருவி எடுத்து அதையும் இது கூடையே போட்டு அரைச்சிடுங்க. ஈஸி மெத்தடில் தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி செய்து காட்டியிருக்கேன். இந்த மெத்தடில் செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ விளக்கேற்றுறதுக்காக நான் பார்த்திங்கன்னா இப்போ நெய்வேத்தியங்கள்லாம் செய்து வச்சாச்சு. அடுத்தது பூஜை ரூம் ரெடி பண்ணணும், கோலம் போடணும். விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா டிவியில் நம்ம பார்த்துட்டே இருந்தோன்னா கரெக்டாக திருவண்ணாமலையில் கீழே பார்த்திங்கன்னா கொடி காட்டிட்டு கீழே தீபம் ஏற்றுவாங்க. அதை பார்த்துட்டு மலை மேலே தீபம் ஏற்றுவாங்க. அதை லைவில் டிவியில் பார்த்துட்டே தான் இங்கே பார்த்திங்கன்னா நாங்கள் ஏற்றுவோம் வருஷம் வருஷம். இப்போ நான் வெளியில் கோலம் போட துவங்கியாச்சு. இந்த கார்த்திகை தீபத்துக்கு சாப்பிடாமல் இருந்து விரதம் இருக்கணும், மௌன விரதம் இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தேன். அதனால் பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரையும் பேசாமல் இருந்து மெயின்டைன் பண்ணிட்டேன்.
சாப்பிடாம இருக்கிறதுனா ஒரு திரவ உணவு மாதிரி ஒரு பழங்கள், பால் இதை மாதிரி எடுத்துக்கிட்டு ஒரு ஆறு மணி வரையும் இருந்துட்டு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு மூணு தடவை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கணும். அதுதான் மௌன விரதம். இந்த தடவை நான் இருந்ததுக்கு எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வருஷத்தில் ஒரு நாள் இது மாதிரி மௌன விரதம் இருக்கிறீங்கன்னும் போது உளவியல் ரீதியில் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆன்மீக ரீதியில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உளவியல் ரீதியில் பார்த்திங்கன்னா நல்ல பலன் கொடுக்கக்கூடியது தான். இன்றைக்கி இருந்ததை பார்த்தோன்னே பௌர்ணமி பௌர்ணமி இருந்தால் இன்னுமே நல்லது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ ஒரு வழியில் பார்த்திங்கன்னா இந்த விரதத்தையும் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டேன். இன்றைக்கி கோலம் போட்டுட்டு அடுத்தது நான் ஸ்நாக்ஸை ரெடி பண்ணிவிட்டு விளக்கு ரெடி பண்ணிவிட்டு டிவி முன்னாடி உட்காந்துருவேன். லைவில் பார்த்துட்டே இருப்போம். லைவில் பார்க்கும்போது மனசெல்லாம் அடிச்சுக்கிச்சு, திருவண்ணாமலையில் இந்த டைமில் நேரில் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இருக்கிற கூட்டத்தை பார்த்தா அங்கே போக முடியாது, இருந்தாலும் நம்ம மனசு ஆசைப்படுது. அப்புறம்தான் ஒன்று நினச்சிட்டேன், நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஸ்தலம் தான் திருவண்ணாமலை. நம்ம மனசு பார்த்திங்கன்னா அங்கே இல்லையே இல்லையே நினச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ஒரு எண்ணம் போதும், கண்டிப்பாக நமக்கு அங்கே இருந்த பலன் பார்த்திங்கன்னா கிடைக்கும். இன்றைக்கி திருவண்ணாமலை வீடியோ பார்த்திங்கன்னா அந்த பரணி தீபம் முன்னால் ஏற்றுனதுலேருந்து அடுத்து ஏற்றுனதுலேருந்து எல்லாமே நம்ம லைவில் பார்க்குறோம். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஊருக்கு அங்கே போயிட்டு தான் பார்க்க முடியும். நல்லா டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆனதால் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தே பார்க்குறோம். அது ஒரு சிறப்பு அம்சம் தான் சொல்லணும். ஒரு வழியாக கோலம் போட்டு முடித்தாச்சு. எனக்கு கோலம் இதை மாதிரி வரைகிறது தான் பிடிக்கும், புள்ளி வச்சு போடுறது அவ்வளோ பிடிக்காது. காலையில் பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு ஜடை போட்டுட்ருக்கா மாதிரி பின்னாடி ஜடை வச்சு முன்னாடி திரும்பின்னு இருக்கா மாதிரி போட்டேன். இது என்ன முன்னாடி திரும்பின்னு இருக்கு திரும்பின்னு இருக்குன்னாங்க. அப்புறம் ஈவினிங் என்ன பண்ணேன், அந்த தலையில் இருக்க அந்த பூவெல்லாம் லேசாக கலைச்சிட்டு அதில் பார்த்திங்கன்னா முகம் வரைஞ்சிட்டேன். இது உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், காலையில் போட்ட கோலத்துக்கும் இப்போ ஈவினிங் போட்ட கோலத்துக்கும். ஸோ பேசிகிட்டே பார்த்திங்கன்னா இப்போ தீபம் ஏற்றுறது லைவில் பார்த்தாச்சு. ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயான்னு சொல்லிட்டு சத்தமாக மூணு பிறகு சொன்ன பிறகு வீட்டில் தீபம் ஏற்றிட்டு வெளியில் தீபம் ஏற்றிட்டு வெளியிலேருந்து கொண்டு வர அந்த தீபத்தை வச்சு பூஜை அறையில் தீபம் ஏற்றி செய்து வச்ச கந்தரப்பத்தை வச்சு சிவபெருமானை வணங்க துவங்கணும். இந்த கார்த்திகை தீபத்துக்கு மனசுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சாப்பிடாம இருந்ததும் சரி, மௌன விரதம் இருந்ததும் சரி. கண்டிப்பாக பௌர்ணமி நீங்கள் ஒரு மௌன விரதம் இருந்து பாருங்கள். நான் மௌன விரதம் இருந்ததை பார்த்துட்டு பக்கத்து வீட்டு கலை அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இருக்கிறீங்க ஆண்டி, இதை மாதிரி குட்டி குட்டி பசங்க வச்சுருக்கிறவங்கெல்லாம் இருக்கவே முடியாது. ஸோ நீங்கள் காலேஜ் படிக்கிற பசங்க வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக இருக்கலாம். குட்டி பசங்க வச்சுருக்கீங்கன்னும் போது அவங்கள மேய்க்கவே சரியாக இருக்கும். இதுக்கு மௌன விரதம்ன்றது சாத்தியமே கிடையாது. இதுதான் அவங்க சொன்னதில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ இப்போ நம்ம சாமியை பார்த்தாச்சு, தீபம் ஏற்றியாச்சு. அடுத்தபடி பூஜை அறையில் நெய்வேத்தியத்தை எல்லாம் எடுத்து வச்சுட்டு தேங்காய் உடைச்சிட்டு நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா பூஜை செய்ய துவங்கணும். இன்றைக்கி எனக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவே இருந்தது. இதுவரையும் நான் மௌன விரதம் இருந்ததில்லை. வாழ்க்கையிலே முதல் முறையில் இப்போ தான் இருக்கிறேன். ஸோ ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. என்னோடய கணவர்கிட்ட கேட்டதுக்கு வீடு ரொம்பவே சைலண்ட்டாக இருந்தது அப்படின்னாரு. எப்படி சொல்கிறாரு பாருங்கள்.
ஸோ இன்றைக்கி நான் போட்ட இந்த கோலம் எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கோலத்தில் ரெண்டே ரெண்டு வித்தியாசம்தான். காலையில் போட்ட கோலம் பார்த்திங்கன்னா பின்னாடி பூக்கள்லாம் போட்டு ஒரு ஜடை தைச்சா மாதிரி இருக்கும். அது காலையில் போட்ட கோலம். அதே கோலம் தான் பார்த்திங்கன்னா மாலை பொழுதில் அந்த கொண்டையெல்லாம் அழிச்சிட்டு அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கண்ணெல்லாம் வரைஞ்சி முகம் வரைஞ்சிருப்பேன். ஸோ இந்த ரெண்டு டிஃப்ரெண்ட்டும் உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். ஒரு பெண் பார்த்திங்கன்னா கையில் தீபம் எடுத்துக்கிட்டு அடுத்தது பூங்கொத்துகள் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே வரா மாதிரி போட்டிருக்கேன். இந்த கோலம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை பார்த்துட்டு எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. இதை எடுத்து ஃபோட்டோ பிடிச்சி நான் ஸ்டேட்டஸில் வாட்ஸ்அப்பில் போட்டதுக்கு நிறைய பேர் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் போட்ட இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரே கோலம் பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பில் போட்டிருக்கேன். உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா பாருங்கள். ஸோ ஒரு வழியாக சுவாமிக்கு பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் எடுத்து வச்சுட்டு பூஜை செய்துட்டு செய்து வச்ச அந்த கந்தரப்பத்தை சாப்பிட்டுட்டு என்னோடய விரதத்தை முடிச்சுக்கிட்டேன். கண்டிப்பாக உங்கள் வாழ்நாளில் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்கள் வருடத்துக்கு ஒரு நாளாவது இல்லை மாதத்துக்கு ஒரு நாளாவது இது மாதிரி சாப்பிடாம இருக்கிறது, மௌன விரதம் இருக்கிறது கடைப்பிடிச்சு பாருங்கள். நல்ல ஒரு அனுபவம். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. டிவியில் பார்த்துட்டு இருந்த இதை பார்க்கும்பொழுதெல்லாம் எனக்கு அங்கே இல்லையே இல்லையேன்னு தோணுச்சு. ஆனால் நம்ம இங்கேருந்து பார்க்கும்பொழுது அந்த இடத்துக்கே பார்த்திங்கன்னா இந்த நேரலைகள் கொண்டு போயிடுது. கண்டிப்பாக இந்த டெக்னாலஜிலாம் வந்திருக்கிறதால எல்லா வயசானவங்களும் பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தபடியே எல்லா ஆலயத்தில் நடக்கிற விஷயங்களெல்லாம் பார்க்க முடியுது. அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் பொழுது Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் சந்திப்போம்.